மாநில செயலாளர். இன்று திருத்தணியில் இருந்து வேல் எடுத்துக்கொண்டு மதுரைக்கு ஜூன் 22 முருக பக்தர்கள் மாநாடு Hindu Munnani-யால் ஏற்பாடு செய்யப்பட்ட முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 நடைபெறுகிறது. பொதுவாக Hindu Munnani-யுடைய மாநில மாநாடு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். 8வது மாநில மாநாடாக இந்த மாநாடு முருக பக்தர்கள் மாநாடாக அறிவித்து மதுரையிலே நடைபெற இருக்கிறது. அதற்காக 10, 12 நாட்கள் ஆறுபடை முருகனையும் அருள் காட்சியாக அங்கு வைக்கப்படுகிறது. அதில் 5ஆம் படையான திருத்தணி முருகனை அங்கு ஆலயம் அமைக்கப்படுகிறது. அந்த ஆலயத்திற்கு திருத்தணி முருகன் கையில் வைத்து இந்த வேலை எடுத்துக்கொண்டு ஆறுபடை முருகனான நாளைக்கு 5ஆம் படை முருகர் நாளை காலை 10 மணிக்கு மதுரையில் இருக்கக்கூடிய மாநில முருக பக்தர்கள் மாநாடு திடலிலே அமைக்கப்பட உள்ள ஆறுபடை முருகன் ஆலயத்திலே இது வைக்கப்படுகிறது. அதற்காக திருத்தணி முருகன் ஆலயத்திலிருந்து வேலை முருகன் கையில் கொடுத்து எடுத்துக்கொண்டு செல்கிறோம். நன்றி, வணக்கம்.